Taste Daily. Taste the Daily.
Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் சார்பில் அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. kanchipuram நகரில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் டாக்டர் அத்திவாக்கம் சே. ரமேஷ் தலைமை வகித்தார். கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் ராமச்சந்திரன் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் அவர்கள், விசிக மது ஒழிப்பு மாநாட்டில் ஒரு பெண் காவலரை துன்புறுத்துகின்ற காட்சியை காணும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் மோசமாக உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்றார். சேவூர் ராமச்சந்திரன் பேசும்போது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் ஆட்சி அமையும் வகையில் அனைவரும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக கலைப்பிரிவு துணைச் செயலாளர் டெல்லிபாபு, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஒன்றிய கழக செயலாளர்கள் சிறப்பான முறையில் செயல்பட்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் ஆட்சி அமைந்து மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமர்வதற்கு நீங்கள் முழுமூச்சாக பாடுபட வேண்டும்.
காவலரை துன்புறுத்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்ற போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இல்லை. ஒரு பெண் காவலருக்கு அந்த மாநாட்டில் ஒரு பெண் காவலரை அங்க இருக்கக்கூடிய அந்த பிரமுகர்கள் எல்லாம், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த பெண் காவலரை அடித்து நொறுக்குகிறார். அதை நீங்களா வாட்ஸ்அப்ல பார்த்தா தெரியும். அப்போ ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அது ஏதாவது டிவியில வந்துதா? எந்த டிவியில நீங்க பாத்தீங்களா? காட்ட மாட்டான்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து ஓட்டுநர் உரிமம் இல்லாத டெக்னீஷியன்களை கொண்டு பேருந்துகளை இயக்குவதாக புகார் எழுந்துள்ளது. போக்குவரத்து துறை ஏற்கனவே வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பணிமனை உள்ளேயோ அல்லது வெளியேயோ பேருந்துகளை டெக்னீஷியன்களை கொண்டு இயக்கக்கூடாது என்றும் அவ்வாறு இயக்கினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் ஓட்டுநர் உரிமம் இல்லாத டெக்னீஷியன்களை கட்டாயப்படுத்தி 4 பேருந்துகள் இயக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து முறையான விசாரணை நடத்தி அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஈரோடு மாவட்டம் TN பாளையம் அருகே உள்ள அரக்கன்கோட்டை ஊராட்சியில் தனியார் மண்டி ஆலை செயல்படுவதால் நிலத்தடி நீர் மற்றும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
கிராம சபை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாசுபட்ட தண்ணீர் பாட்டிலுடன் வந்து புகார் மனு அளித்தனர். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த ஆலையை மூடவும் புள்ளநாயக்கன் பாளையம் ஊராட்சிக்கு விரிவாக்கம் செய்ய அனுமதி வழங்கக்கூடாது என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த ஆலை சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதி அருகே உள்ளதால் பறவைகள் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மழை காலங்களில் துர்நாற்றம் வீசுவதால் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர்.